ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். ஒரு 5 நிமிஷம் வேலை தாங்க. 5 நிமிஷம் இந்த வேலையை நீங்கள் பார்த்தா போதும். அதுவும் எப்போனா ராத்திரி நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10-11 மணி வாக்கில் இந்த 5 நிமிஷ வேலையை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். நீங்கள் விரும்புகின்ற அந்த நபர் உங்களுக்கு தான் கன்ஃபார்மாக, மாற்றமே கிடையாது. நீங்கள் விரும்புகின்ற நபரை நீங்கள் அடைய முடியும். அப்படி ஒரு அற்புதமான முறையை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விரும்பிய நபர்கள், நாம் விரும்புகின்ற நபர்கள் பலவிதமான காரணங்கள்னால நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் நாம் விரும்புகின்ற அந்த நபரை நாம் வந்து தொடர்பு கொண்டு பேசினாலும் அவங்க வந்து நம்மளை துச்சமாக மதிப்பாங்க. அதாவது நம்ம மேலே ஒரு அன்பு இல்லாத மாதிரி நடந்துப்பாங்க. நம்மளை ஏனோ தெரியல அவங்களுக்கு பிடிக்காம போயிடும். இப்படி தான் நாட்டில் பலருக்கும் இருக்குது. எவ்வளோதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் சில பேருடைய குணாதிசயங்கள்னாலயா இல்லை அவர்களுடைய ஈர்ப்பு சக்தியினாலயா என்ன காரணம்னு தெரிய மாட்டேங்குது. நல்ல பழக்க வழக்கங்கள் கொண்ட ஒரு ஆணாகவோ பெண்ணாகவோ இருக்கலாம். அவர்களை பலருக்கும் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் ரொம்பவே தவறான நோக்கங்களில் சில விதமான பழக்கங்களை கொண்ட நபர்களை வந்து சில பேருக்கு ஏனோ தெரியல ஈர்ப்பு அதிகமாக இருக்குது. காரணம் என்னன்னா அவர்கள்கிட்ட அந்த மனதோடைய ஆற்றல்னால அவர்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட எண்ணத்திலேயே அவங்க செயல்படுறாங்க. இப்போ நம்ம நிறைய தகவல்களை பார்த்தோம், செய்திகள்லாம் பார்த்தோம். மோசடி மன்னன், பல பெண்களை ஏமாற்றிய மன்னன், அப்படிலாம் நிறைய தகவல்களை நம்ம செய்திகள்ல பார்க்குறோம். இதெல்லாம் எப்படி அவங்கக்கிட்டேயே ஒரு ஆளுக்கிட்டே எப்படி பலரும் ஏமாறுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய எண்ணம், புத்தி, செயல். இப்படி அந்த எண்ணம், புத்தி, செயல் எல்லாத்துலேயுமே ஒருமித்த ஒரு மையமாக அவர்களுடைய கவனத்தை வைக்கிறாங்க. இப்படி அந்த கவனத்தை வைக்கும்போது வைக்கிற காரியம் நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்க்கறது இல்லை. கெட்டதோ நல்லதோ அந்த கவனத்தை வச்சா அந்த விஷயம் அவங்களுக்கு சாதகமாக நடந்து போகுது. நாம கெட்டதை அப்படி செய்யக்கூடாது. நாம ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்முடைய கவனத்தை குவிக்கும் போது நமக்கும் நல்ல காரியங்கள், நம்ம விரும்புகின்ற விஷயங்கள் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும்.
ஏன்னா எப்படி நடக்குதுன்றது முக்கியம் இல்லை, என்ன நடக்குதுன்றது தான் முக்கியம் என்பது போல சில பேர் வந்து செய்வாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு எப்படி நடக்குது, என்ன நடக்குது, எதற்காக நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால நாம் விரும்புகின்ற நல்ல விஷயங்களை மட்டுமே நாம் வந்து ஈர்க்கணும், மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அப்படிதான் இந்த விஷயமும். நீங்கள் விரும்புகின்ற நபர்கள் உங்களுக்கு அறிமுகமான நபர்களாக இருக்கலாம், அல்லது உங்களோடு ஒரு இரு முறை பேசிய நபர்களாக இருக்கலாம். அவர்களை பற்றி நீங்கள் புரிந்து வைத்திருக்க வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையோடும் இணையும் போது கண்டிப்பாக உங்களுடைய இருவருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதற்கான முயற்சியை மேற்கொள்ளலாம். நீங்கள் முதல்ல அவங்ககிட்ட பேசலாம். அந்த பேச்சிலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு உங்கள் மேலே அன்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. அன்பு இருந்தால் நீங்கள் பேசியே முடிவு பண்ணிடலாம். இது போன்ற தாந்திரிகம் செய்ய தேவையே இல்லை. இல்லை நான் பேசினங்க, ஆர்வம் இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனாலும் அவங்க வந்து ஏனோ தெரியல அதை வந்து மழுப்புறாங்க, ஒத்துக்க மாட்றாங்க, உடனடியாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் மனதில் ஏதோ ஒரு குழப்பங்கள் இருக்கலாம். உங்கள் பேரில் ஒரு நல்ல எண்ணம் வந்து அதிகப்படியாக இல்லாமல் ஒரு சந்தேகம் உணர்வு இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த சந்தேகம் நிவர்த்தி அடைவதற்கு மனதின் ரீதியாக அவர்களுடைய மனதிலே உங்களை பற்றியான எண்ணங்களை நம்ம வந்து உற்பத்தி செய்யணும். அப்படி செய்யும் போது உங்களை பற்றியான நேர்மறை எண்ணங்கள், உங்களை பற்றியான சந்திப்புகள் எல்லாமே அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த நபர் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. இப்போ இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பலவிதமான நற்குணங்களை வெளிப்படுத்தணும். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் எப்படியெல்லாம் பேசினா, எப்படியெல்லாம் வந்து உங்களுடைய செயல்பாடுகள் வெளிப்பட்டால், எப்படியெல்லாம் உங்களுடைய அந்த செயல்திறன், எப்படி உங்களுடைய நடவடிக்கை என்பது எவ்வாறு ஒரு பெண்ணையோ இல்லை ஆணையோ எவ்வாறு ஈர்க்கிறது அப்படி என்பதற்கெல்லாம் நிறைய மெத்தட் இருக்குது. அதை பார்த்து நம்ம அதுபடி நடக்கும்போது கண்டிப்பாக ஈர்க்கப்படுவோம். இல்லைங்க எனக்கு அதெல்லாம் செட் ஆகலைங்க, நான் எவ்வளவோ முயற்சி பண்ண நடக்கலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஒரு முறையை நீங்கள் முயற்சி பண்ணலாம். ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி செய்கிற ஒரு விஷயம்தான். இந்த விஷயத்தை செய்வதற்கு அந்த நீங்கள் விரும்புகின்ற நபருடைய புகைப்படம் தேவை. புகைப்படம் வந்து ஹார்ட் காப்பியாக இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஃபோனில் வச்சுருந்தா கூட போதுமானது. ஏதோ ஒரு அந்த நீங்கள் விரும்புகின்ற நபருடைய புகைப்படம் நமக்கு தேவை. இந்த புகைப்படத்தை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு ஃபோன்லேயோ அல்லது ஹார்ட் காப்பியாவோ வச்சுக்கிட்டு எந்த நாள் இரவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், இரவு நேரத்தில் செய்யணும். அப்படி இரவு நேரத்தில் ஒரு 10-11 மணி வாக்கில் அந்த நீங்கள் விரும்புகின்ற நபர் தூங்கிடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைச்சால், நம்பினால், அவர்கள் தூங்கும் நேரம் உங்களுக்கு தெரிந்தால் அதற்கு பிற்பாடு தான் நீங்கள் இதை செய்யணும். அப்போ தான் அவர்களுடைய மனதோடு உங்களுடைய மனதின் ஆற்றலை செலுத்த முடியும், உங்களுடைய உணர்வுகளை கடத்த முடியும். அப்போ வந்து இதற்கு வந்து ரொம்பவே சிரத்தியாக பெரிய பெரிய விரத முறைகள்லாம் எதுவும் தேவையில்லை. மந்திரம் என்னமோ சித்தர்கள் சொல்லிய அற்புதமான மந்திரம் தான். நம்ம செய்கிற முறை தான் எளிமையானது. அதே சமயத்தில் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ப ரொம்பவே சுலபமாக நம்ம அதை மாற்றி செய்கிறோம். இப்போ வந்து இந்த ஃபோட்டோவை கையில் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களோட வலது கையில். நம்ம சொல்ல போகிற இந்த மந்திரத்தை 108 முறை கண்டிப்பாக சொல்லணும். நிறுத்தி நிதானமாக சொல்லணும். அந்த சொல்கிற போது மந்திரத்தின் மேலேயும் நீங்கள் அந்த ஃபோட்டோவை கவனமாக உத்து நோக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஃபோட்டோவை உத்து நோக்கி இந்த மந்திரத்தை உச்சரித்து 108 முறை சொல்லிட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். வேற எதுவும் செய்ய தேவையில்லை. அமைதியான இடத்துல யாருக்கும் தெரியாமல் திசை மட்டும் வடக்கு திசையாக இருப்பது சிறப்பு. இதெல்லாம் சபார்டினேட். நமக்கு திசைகள் ஒரு சில விஷயங்கள்லாம் உதவி செய்யும் நமக்கு. அது போன்ற திசைகள் வடக்கு முகமாக பார்த்து ஒரு விரிப்பின் மேலே அமர்ந்து, மொட்டை மாடியாக இருக்கலாம், தப்பு கிடையாது, இல்லை தனி அறையாக இருக்கலாம். இது போன்ற இடத்துல உட்கார்ந்து அழகாக நிறுத்தி நிதானமாக அந்த குறிப்பிட்ட நபரை மனதிலும் புகைப்படத்திலும் பார்த்து இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு, இந்த மந்திரத்தை அவங்களுடைய பேரை சேர்த்து தான் சொல்லுவோம். சொல்லிட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். இப்படி எத்தனை நாள் செய்யணும்னா ஒரு 3 நாள் செஞ்சாலே போதும். அதிகப்படியான ஆற்றல் நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை கிரியேட் பண்ணும்போது ஒரு 10 நாள் 15 நாளுக்குள்ளாரையே எந்த ஊரில் இருந்தாலும் அந்த நபர் உங்களை தேடி வந்துடுவாங்க. உங்கள் மேலே ஒரு எண்ணத்தை செலுத்தி உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை தொடர்பு கொள்வாங்க, உங்களோடு சேர துடிப்பாங்க என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. ரொம்பவே சக்தி வாய்ந்த புகைப்படத்தை பயன்படுத்தி செய்கிற ஒரு அற்புதமான டெக்னிக் தான் இது. இப்போ வந்து அந்த மந்திரம் என்னன்னு சொல்கிறேன். ஓம் க்ளீம் மோகய மோகய, அவங்களுடைய பெயர் மோகய மோகய சுவாகா. ஓம் க்ளீம் மோகய மோகய, அவர்களுடைய பெயர் மோகய மோகய சுவாகா. ஓம் க்ளீம் மோகய மோகய, அவர்களுடைய பெயர் மோகய மோகய சுவாகா. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான இந்த மோகன மந்திரத்தை 108 முறை கன்ஃபார்மாக நிறுத்தி நிதானமாக சொல்லி, அவர்கள் பெயரையும் சேர்த்து அவர்களுடைய புகைப்படத்தையும் பார்த்து சொல்லி முடிச்சிட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை பார்க்க போயிடலாம். இதே போன்று 3 நாட்கள் தொடர்ந்து செய்யணும். எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்ல.
பொதுவாகவே இது மந்திரம், சித்தர்கள் சொன்ன மந்திரம் என்பதனால ரொம்பவும் அதிகமாக கட்டுப்பாடும் அல்ல, அதே சமயத்தில் சுத்தமாகவும் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இதை நீங்கள் ஜபிக்கிறதுக்கு முன்னாடி குளித்து உடல் சுத்தமும் நீங்கள் செஞ்சிருந்தால் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அப்போதான் உடல் சுத்தமே மனம் சுத்தத்தை ஏற்படுத்தும், மனதில் ஒரு அமைதியை ஏற்படுத்தும், ஒரு புத்துணர்ச்சியை தரும். அதனால தான் சொல்வது, எப்போ நீங்கள் இரவு நேரத்தில் செஞ்சாலும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குளிச்சிருந்தா கூட போதும், ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குளிச்சுட்டு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் சூழ்நிலையில் நீங்கள் இதை செய்வது தான் ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் விரும்பிய நபர் யாராக இருந்தாலும் உங்கள் மேல் ஒரு நல்ல சிந்தனையை அவங்க வந்து ஏற்படுத்த முடியும். அதே சமயத்தில் அவர்கள் விரும்பிய உங்கள் மேல் வந்து அவர்களுடைய பார்வைப்படும். மீண்டும் பிரிந்திருந்தால் மீண்டும் உங்களோடு சேர துடிப்பாங்க. இல்லை புதுசாக தான் உங்ககிட்ட வரணும்னா ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை தொடர்பு கொள்வாங்க. இப்படி பல விதமான நேர்மறையான உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் ஏற்படும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.